வணக்கம். வாழ்க விவசாயம், வளர்க விவசாயிகளின் ஒற்றுமை. இன்று நமது விவசாய சங்கங்களின் கூட்டு முயற்சியினால் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் கோவை மாவட்டத்தில் சி டூ மாவட்ட வட்டாட்சியர் அலுவலகம் முன் குறைந்தது ஐம்பது விவசாய விவசாய பெருங்குடி மக்களோடு இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இதில் இரண்டு முக்கிய கோரிக்கை: வடநாட்டில் நடக்கும் விவசாயிகளின் போராட்டத்தை மத்திய அரசு செவிசாய்க்காமல் அவர்களை பாகிஸ்தான் போன்று இராணுவ கட்டுப்பாடாக அடக்கி முயற்சிக்கிறது. இருந்தாலும் கடந்த ஓராண்டுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மூன்று சட்டங்களை திரும்ப பெற விவசாயிகள் ஒரு வருடமாக டில்லியில் போராடி அதை வெற்றி கண்டார்கள். அந்த வெற்றி உலகத்தரத்துக்கு நிகரற்றது, நிகரானது. அந்த அளவுக்கு அந்த வெற்றியை திரும்ப பெற விவசாயிகள் பெற்றார், திரும்ப பெற்றார்கள், நாடாளுமன்றத்தில் திரும்ப பெற்றார்கள். அதனால் மீண்டும் அதை திணிக்கிறதுக்கு இப்ப வர் இப்ப வந்திருக்கிற பிஜேபி ஆட்சி அதை திரும்ப நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்வதனால் கடந்த நூறு நாட்களுக்கு முன்பு பஞ்சாபிலிருந்து விவசாயிகள் ஊர்வலமாக டெல்லி நோக்கி பயணம் செய்தார்கள். அந்த பயணத்தின் போது மத்திய அரசும் ஹரியானா அரசும் டெல்லி நோக்கி பயணம் செய்ய தடுத்து ஹரியானா பார்டரில் ரோடுகளை பாகிஸ்தானை குறுக்காட்டுவதைப் போல பர்மனண்டாக தடுப்பு சுவர்களை எழுப்பி ஆணிகளை பதித்து எந்த விதமான வாகனமும் நடைமுறையில் பயணம் செய்யாத அளவுக்கு செய்தார்கள். அதில் டிராக்டர் மட்டும் செய்ய போக தடுக்கவில்லை, சாதாரண பஸ், கார், மற்றபடி எல்லா வாகனங்களையும் தடுத்ததினால் அங்கு போக்குவரத்து ஸ்தம்பித்து கிடக்கிறது அந்த ரோடுகளில். அந்த ரோடுகளில் ஸ்தம்பித்ததற்கு காரணம் மத்திய அரசும் மாநில அரசுமே. அதை எதிர்த்து அவர்கள் நீதிமன்றத்தை நாடினார்கள். நீதிமன்றம் அந்த தடைகளை அடை எடுத்திருக்க சட்டத்திலிருந்து வல்லுநர்கள் உத்தரவு தந்தார்கள். அந்த உத்தரவை ஒரு வாரத்துக்குள் நடைமுறைப்படுத்த நீதிமன்றம் ஒரு டைம் கொடுத்தது. அந்த நீதிமன்றங்களை கொடுத்த டைமை மத்திய அரசும் மாநில அரசும் கடைபிடிக்கவில்லை. அதை முன் அதை முன்னெடுத்து டிசம்பர் இருபத்தி ரெண்டில் டெல்லி கன்வென்ஷன் ஹாலில் அனைத்து இந்திய விவசாய சங்கங்கள் பதினேழு மாநிலங்களிலிருந்து சிறு சில விவசாய சங்கங்களின் தலைவர்கள் கலந்து ஒரு ஆலோசனை நடத்தினார்கள். அதில் எம்எஸ்பியினுடைய இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதனால் நாட்டுக்கு ரெண்டு லட்சம் கோடி செலவாகிறது என்பதை அரசாங்கம் ஒரு பொய் அறிக்கை சமர்ப்பித்தது. அது இல்லை என்று நமது சங்கங்கள் ஏற்படுத்திய நாலு விஞ்ஞான விவசாய அறிஞர்கள் அதை ஆராய்ந்து அதை அரசாங்கத்துக்கு அவ்வளவு செலவு ஆவதில்லை, இன்னும் குறைவாகத்தான் ஆகும், இதை அமல்படுத்துவதனால் விவசாயிகளுக்கும் நன்மை, அரசாங்கத்துக்கும் நன்மை, உபயோகிப்பதற்கும் நன்மை என்று அடித்து அவர்கள் பேசினார்கள். அதை அந்த கூட்டத்துக்கு இறுதியாக நான்கு மாவட்ட மாநிலங்களிலிருந்து பனிரெண்டு எம்பிகளும் வந்து கலந்து கொண்டார்கள். அவர்களும் உங்களுடைய கோரிக்கை நல்ல கோரிக்கை, அதை ஏற்று நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய தலைவரிடம் எடுத்து கூறி நாடாளுமன்றத்தில் அதை பேச அனுமதி பெற்று நாங்களும் நாடாளுமன்றத்தில் எதிர்குரல் கொடுப்போம் என்று உறுதியளித்தார்கள். அதுக்கு அடுத்த நாள் விவசாய சங்கங்கள் பனிரெண்டு தலைவர்களும் ராகுல் காந்தியை, எதிர்கட்சி தலைவரை ராகுல் காந்தியை நாடாளுமன்றத்தில் சந்தித்து அவரையும் இந்த கோரிக்கைக்காக குரல் கொடுக்க கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்தியா கூட்டணியில் கூட்டணியில் பேசி நான் ஒரு முடிவெடுத்து இந்த கூட்டத்திலேயே, இந்த நடைபெற நடைபெறுகிற நாடாளுமன்ற கூட்டத்திலேயே நான் எதிர்குரல் கொடுப்பேன் என்று அவர் உறுதிமொழி அளித்தார். அதுக்கு அடுத்ததாக நமது விவசாய சங்கங்கள் நாடு முழுவதும் இன்றும் எல்லா கலெக்டர் ஆபீஸ் முன்னால், மாவட்ட கலெக்டர் ஆபீஸ் முன்னால் விவசாய சங்கங்கள் போராட்டங்கள் நடத்துங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்துங்கள் என்று கேட்டதுக்கு இணங்க நாங்கள் தமிழ்நாட்டில் எல்லா விவசாய சங்கங்களையும் அழைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அது வெற்றிகரமாக முடிந்தது என்று நான் மனம் மகிழ்ச்சியோட கூறிக்கொள்கிறேன்.